அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு இந்திராகாந்தி ஜாதகம் தளபதி விஜய் ஜாதகம் ஒற்றுமை. நம்முடைய இந்திய நாட்டின் பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவருடைய ஜாதகமும் தளபதி விஜய் அவர்கள் அவர் ஜாதகத்தையும் அவர்களுடைய ஒற்றுமையை இப்பொழுது விளக்குகிறேன். தளபதி விஜய் அவர்களும் கடக லக்னம். இது இந்திரா காந்தி அம்மா ஜாதகம். இந்திரா காந்தி அம்மாவும் கடக லக்னம். அப்ப இருவரும் ஒரே லக்னம், கடக லக்னம். இது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை. அடுத்த ஒற்றுமை, தளபதி விஜய் ஜாதகத்தில் சிவராஜ யோகத்தில் குரு வந்து இங்கிருந்து கொண்டு சூரியனை குரு ஐந்தாம் பார்வையாக பார்த்து சிவராஜ யோகத்தில் சூரியன் சுபத்துவமாக இருப்பார். அதே போன்று இவங்களுக்கு குரு இந்திரா காந்தி அம்மாவுக்கு குரு சூரியனை பார்த்து சுபத்துவப்படுத்துகிறார். அப்ப சிவராஜ யோகமும் இந்திரா காந்தி அம்மா ஜாதகத்திலும் தளபதி விஜய் ஜாதகத்திலும் உள்ளது. அரசாளக்கூடிய அந்த அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய சிவராஜ யோகம். அதற்கடுத்து ஒற்றுமை பாருங்கள். லக்னாதிபதியை குரு பார்க்கிறார் இந்திரா காந்தி அம்மாவுக்கு ஒன்பதாம் பார்வையாக. தளபதி விஜய் அவர்களுக்கு இங்கிருந்து குரு இந்த புள்ளியில் அவர் எஜ்ஜில் இந்த குருவுடைய ஒளி விழும். இங்கு லக்னாதிபதி 4 டிகிரியில் இருப்பார் சந்திரன். அந்த சந்திரனையும் ஒரு 9 டிகிரிக்குள் குருவுடைய ஒளி வந்து பார்க்கும். குருவுடைய ஒளி லக்னாதிபதிக்கும் விழும், லக்னத்துக்கும் விழும் தளபதி விஜய் ஜாதகத்தில். ஆனா இந்த அம்மாவுக்கு லக்னத்தில் குருவுடைய ஒளி விழல, வளர்ப்பிறை சந்திரனுடைய ஒளி மட்டும் விழுகிறது. தளபதி விஜய் ஜாதகத்தில் இங்கிருந்து மேலோட்டமாக பார்த்தால் ஒளி விழாத மாதிரி இருக்கும். லக்னத்தையும் லக்னாதிபதியும் குரு பார்ப்பார் தளபதி விஜய் அவர்களுக்கு. அப்போ இதுவும் வந்து ஒரு ஒற்றுமை. இங்கு வளர்ப்பிறை சந்திரன் பார்க்கிறார். விஜய் அவர்களுக்கு லக்னத்தோடு சனி தொடர்பு கொண்டு இருக்க மாட்டார். இவர்களுக்கு ஒரு தொடர்பு கொண்டு ஒரு பங்கத்தை, பிரச்சனை, ஒரு நிறைய எதிர்ப்பு, அந்த எதிர்ப்பு சார்ந்த விஷயங்கள், பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இவர்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும் அந்த காலகட்டத்தில். எனவே இதுவும் ஒரு ஒற்றுமை. அப்போ இருவருடைய ஜாதகத்திலும் அந்த லக்னம், அதே மாதிரி சிவராஜ யோகம், லக்னத்தோடு லக்னாதிபதியோடு தளபதி விஜய் அவர்களுக்கு குரு பார்ப்பார். லக்னத்துக்கும் குருவுடைய ஒளி விழும், லக்னாதிபதி மீதும் விழும். இங்கு லக்னாதிபதி மீது மட்டும் குருவுடைய ஒளி விழுகிறது. லக்னத்திற்கு வளர்ப்பிறை சந்திரன் ஒளி இருக்கிறது. எனவே இவர்களுக்கு அந்த அரசாளக்கூடிய அந்த ஒற்றுமை இருப்பதை இந்த ஜாதகத்தின் மூலியமாக உங்களுக்கு விளக்கியுள்ளேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.